சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: காசாவில் போர் நிறுத்தம் சாத்தியமா? அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மறுபடியும் கூறுகின்ற ரகசியம் என்ன? ஜோர்டான் நாடு போருக்கான தளம் அல்ல என்று அமெரிக்காவிடம் தெளிவுபடுத்தி இருக்கின்றது ஜோர்டான். லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையே தொடர்ச்சியாக மோதல் இடம்பெற்று வருகின்றது. ஹனியேவின் கொலை ஈரானின் இறையாண்மையை மீறியதாக முதன்முறையாக சீனா தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவிற்குள் புகுந்த உக்ரைனிய படைகள் அமைதியான மக்களை அச்சுறுத்துவதாக ரஷ்யா குற்றம் சாட்டுகின்றது. டொனால்டு ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்தில் ஊடுருவியதா ஈரான்? இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கு நாடுகள் எப்போதுமே பதற்றம் குறையாத பகுதிகள் என்ற அளவுக்கு பெயர் பெற்றுவிட்டன. இதற்கு தற்போதைய இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஒரு உதாரணம். கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய போர் முன்னூற்று பத்து நாட்களை கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இருதரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் பலஸ்தீன் காசா பகுதி நிலைதான் மிக மிக மோசமாக காணப்படுகின்றது. இஸ்ரேல் பகுதியில் இதுவரையில் ஆயிரத்து நூற்று முப்பத்து ஒன்பது பேரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எண்ணாயிரத்து எழுநூற்று முப்பது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் காசாவில் இருபத்து ஏழாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பனிரெண்டாயிரத்து நூற்று ஐம்பது பேர் குழந்தைகள். மேலும் ஏழாயிரம் பேரை காணவில்லை. அறுபத்தேழாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் முன்னூற்று தொன்னூறு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். நான்காயிரத்து நானூற்று ஐம்பது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஒரு அதிர்ச்சியூட்டும் விடயம் என்னவென்றால், காசா பகுதியில் மட்டும் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் பேரை இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அளித்திருக்கின்றது. குறிப்பாக எழுபத்து ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்டோர் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் நிலைமை மிகவும் மோசமடையும். எனவே போர் நிறுத்த நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டியது அவசியமாகவே காணப்படுகின்றது. ஏற்கனவே அமெரிக்கா, கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் இருதரப்பிலும் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டுவர மும்முரங்காட்டி வருகின்றன. இதில் இஸ்ரேல் இறங்கி வருவதில் தான் சிக்கல் நிலவுகின்றது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முன்வைத்துள்ள விடயங்கள் கவனம் பெற்றிருக்கின்றன. இவரது பதவிக்காலம் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளது. வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்க தேர்தல் நடத்தப்படுகின்றது. இதில் ஜோ பைடன் போட்டியிடவில்லை. எனவே புதிய அதிபர் தேர்வு செய்யப்படவுள்ளார். அதற்குள் காசாவில் அமைதி திரும்ப நடவடிக்கை எடுக்க முடியும் என்று ஜோ பைடன் நம்புகின்றார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான் முன்வைத்துள்ள சமாதான உடன்படிக்கைக்கு ஜி செவன் நாடுகளும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் ஏற்றுக்கொண்டுள்ளன. இதை சாத்தியப்படுத்த முடியும். இதற்காக ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குழுவினரும் காசாவில் அமைதி திரும்ப அனைத்து நடவடிக்கைகளையும் முடுக்கிவிட்டுள்ளதாகவே ஜோ பைடன் கூறுகின்றார். மறுபுறம் ஜோர்டானிய மன்னர் ஒரு முக்கியமான கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது, ஜோர்டான் மக்களின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற எதனையும் நாடு சகித்துக் கொள்ளாது என்று அரசர் அப்துல்லா அமெரிக்காவிடம் கூறியுள்ளார். ஜோர்டான் நாட்டுக்கு அமெரிக்காவைச் சேர்ந்த நாடாளுமன்ற பணியாளர் குழுவினர் வருகை தந்தார்கள். அவர்களை அந்த நாட்டின் அரசர் அப்துல்லா முறைப்படி வரவேற்றார். இதன்பின் இரு நாடுகளுக்கும் இடையே உறவை வலுப்படுத்துவது மற்றும் மண்டல வளர்ச்சி ஆகியவற்றை உள்ளடக்கிய ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்தது. இதில் கலந்து கொண்டு பேசிய அரசர் அப்துல்லா, ஜோர்டான் நாடு எந்த ஒரு நாடும் போர் செய்வதற்கான தளம் அல்ல என்று தெளிவுபடுத்தினார். ஜோர்டான் மக்களின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற எதனையும் நாடு சகித்துக் கொள்ள முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். காசாவில் தொடரும் போரானது அந்த பகுதியின் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று எச்சரித்த அவர், உடனடியாக நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்த முடிவை ஏற்படுத்தி போரை நிறுத்த சர்வதேச முயற்சிகளுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேற்கு கரையில் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதலால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை பற்றி எச்சரித்த அவர், ஜெருசலேமில் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ புனித தலங்களில் நடைபெறுகின்ற அத்துமீறல்களை பற்றியும் குறிப்பிட்டார். பலஸ்தீனியர்கள், இஸ்ரேல் மக்கள் மற்றும் ஒட்டுமொத்த பகுதியின் பாதுகாப்பிற்கான உத்தரவாதத்திற்கு இரு நாடு தீர்வு அடிப்படையான ஒரே வழியாக இருக்கும், பரந்த அமைதி ஏற்பட வழிவகுக்கும் என்றும் அதன் முக்கியத்துவம் பற்றி மீண்டும் உறுதிபட கூறியுள்ளார். ஐநா நிவாரண மற்றும் பணிக்கழகம் காசாவில் லட்சக்கணக்கான பலஸ்தீனியர்களுக்கு தொடர்ந்தும் உதவிகளை வழங்க ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் அவர் இந்த சந்திப்பின் போது கேட்டுக்கொண்டார். மறுபுறம் லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையே உள்ள தற்காலிக எல்லை பகுதியின் லெபனான் பக்கத்தில் உள்ள பல நகரங்களின் மீது இஸ்ரேல் படை பன்முறை தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனை லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் கூறுகின்றது. மேலும் லெபனானின் தெற்கிலுள்ள தைபா நகரின் மீது இஸ்ரேல் ஆளில்லா விமானம் நடத்திய தாக்குதலில் இரண்டு பேர் பலியாக இருப்பதாக அந்த நாட்டு பொது சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. அத்தோடு ராக்கெட் மற்றும் ஆளில்லா விமானங்கள் தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்ததை இஸ்ரேல் படை கண்காணித்துள்ளது என்றும் பல இடங்களில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை ஏற்படுத்தப்பட்டது என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிக்கையில் கூறுகின்றது. மறுபுறம் இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் ஃபெசல் ஸ்மோட்ரிச்சை கைது செய்ய வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்திடம் பலஸ்தீன் அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. பலஸ்தீனர்கள் பசியால் பலியாவது நியாயமானது, சரியானது என்று ஃபெசல்ஸ் சில தினங்களுக்கு முன்னர் கோரியிருந்தார். இது இனப்படுகொலையை ஊக்குவிக்கும் கருத்தாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் அமைச்சர் இவ்வாறு பேசியது போர்க்குற்றம் என்று ஐநா சபையும் குறிப்பிட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு ஜெர்மனி வழங்கி வருகின்ற ராணுவ உதவியை அறுபத்தெட்டு சதவீத ஜெர்மன் மக்கள் எதிர்த்து வருகின்றார்கள். கடந்த மார்ச் மாதம் நடத்தப்பட்ட ஏடிஆர் அமைப்பின் கணக்கெடுப்பின் முடிவில் இது தெரிய வந்திருக்கின்றது. இந்த கணக்கெடுப்பில் லெபனான் ஈரானுடன் இஸ்ரேல் போரை துவங்கினால் ஜெர்மனி உதவக்கூடாது என்றே தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் பலஸ்தீனர்கள் மீதான போரை ஆதரித்து வந்த ஜெர்மனியர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாகவே தெரிய வந்துள்ளது. அது மாத்திரமல்லாமல் காசாவிற்கு ஒரு மனிதாபிமான போர் நிறுத்தம் மிக மிக அவசியம் என்று கூறுகின்றது. காசாவிலிருந்து வருகின்ற அறிக்கைகள் மிகவும் பயங்கரமானவையாக காணப்படுகின்றன. அடைக்கலம் தேடும் பொதுமக்கள் கொல்லப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய ராணுவத்தால் பள்ளிகள் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு விரைவாக விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. காசாவில் பல மாதங்களாக சண்டையிலிருந்து தப்பியோடி வருகின்ற பெண்கள், ஆண்கள் மற்றும் பல குழந்தைகளின் பாதுகாப்பு தேடும் துன்பம் அளவிட முடியாததாகவே பார்க்கப்படுகின்றது. அவர்கள் இனியும் சண்டையில் ஈடுபடக்கூடாது, அவர்களை பாதுகாப்பு கவசங்களாக பயன்படுத்துவதை ஹமாஸ் நிறுத்த வேண்டும் என்றும் ஜெர்மன் கூறுகின்றது.
நடந்து கொண்டிருக்கும் போரில் ஹமாஸ் போராளிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதாகவே இஸ்ரேல் குற்றம் சுமத்தி இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அதற்குரிய ஆதாரம் இதுவரையில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் தற்போது ஜெர்மனிய மக்களும் இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அடுத்து ஈரானின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் தேசிய கண்ணியத்தை பாதுகாப்பதில் தனது நாடு ஈரானுக்கு ஆதரவளிப்பதாக சீனா முதன்முறையாக கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி இதனை கூறியிருக்கின்றார். ஈரானின் தற்காலிக வெளியுறவு மந்திரியுடனான தொலைபேசி அழைப்பில் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை பெய்ஜிங் கண்டித்ததை வாங்ஜி மீண்டும் கூறினார். மேலும் இந்த தாக்குதல் ஈரானின் இறையாண்மையை மீறியது மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தியது என்று தெரிவித்தார். ஹனியேவின் கொலை காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை செயல்முறையை நேரடியாக குறை மதிப்பிற்கு உட்படுத்தியது மற்றும் பிராந்திய அமைதி ஸ்திரத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தியது என்றும் அவர் கூறினார். அடுத்து அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தேர்தல் பிரச்சாரம் ஊடுருவல் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. டிரம்பின் முன்னாள் மூத்த ஆலோசகரின் மின்னஞ்சல் கணக்கிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் உயர் அதிகாரிக்கு கடந்த ஜூன் மாதம் ஈரானிய ராணுவ புலனாய்வு பிரிவு எச்சரிக்கை ஒன்றை அனுப்பிய ஒரு உதாரணம் இந்த குற்றச்சாட்டுக்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமெரிக்க பிரச்சாரத்தில் தலையிட வெளிநாட்டு முகவர்களின் முயற்சிகளை விவரிக்கின்ற அறிக்கையை மைக்ரோசாப்ட் வெளியிட்ட ஒரு நாளுக்கு பின்னர் இந்த குற்றச்சாட்டு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த இந்த குற்றச்சாட்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் பிரதிநிதிகள் மறுத்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ட்ரோன் தாக்குதலில் முக்கிய புரட்சி காவலர் ஜெனரல் ஹாசிம் சுலைமானியை கொன்ற ட்ரம்ப் மீது பதிலடி கொடுக்க உள்ளதாக தெஹ்ரான் நீண்டகாலமாக அச்சுறுத்தி வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவில் ட்ரம்ப் உட்பட அரசியல் பிரமுகர்களுக்கு எதிராக படுகொலை முயற்சிகளை சதி செய்ததாக ஈரானுடன் உறவு கொண்ட பாகிஸ்தானியர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நடவடிக்கையின் சமீபத்திய முன்னேற்றமாக உக்ரைனிய படைகள் ரஷ்யாவிற்குள் முப்பது கிலோமீட்டர் வரை உட்புகுந்துள்ளார்கள். ரஷ்யாவுடனான இரண்டு ஆண்டுகால போர் நடவடிக்கையில் முதன்முறையாக உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்யா மீதான நேரடி தாக்குதலை அங்கீகரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆரம்பித்த யுத்தத்தில் இதுவரையிலான போர் நடவடிக்கையில் இது உக்ரைனின் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்றமாகவே பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ள தகவல்களின் அடிப்படையில் உக்ரைனிய படைகளுடன் ஹொர்ஷ் பகுதியில் ஆறாவது நாளாக தடுப்பு தாக்குதல் நடைபெற்று வருகின்ற நிலையில் டொல்பினோ மற்றும் ஒப்சி கோலோட்ஸ் ஆகிய கிராமங்களின் உக்ரைனிய படைகள் தற்போது ஈடுபட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா ஷெக்ரோவா உக்ரைன் அமைதியாக வாழ்கின்ற ரஷ்ய மக்களை அச்சுறுத்துகின்றது என்று குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைனால் நீதியை மீட்டெடுக்கவும் ஆக்கிரமிப்பாளர் மீதான அழுத்தத்தை அதிகரிக்கவும் முடியும் என்பதை நிரூபித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.